Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிற ஆசிரியர்களை பற்றியும் இரண்டு பிரிவினரை பற்றிய ஒரு சிறு விசாரணை. இந்த விசாரணையில் யாரு ரொம்ப சிரமப்பட்டுக்கிறாங்க அப்படின்றத ரெண்டு கட்சியுமே ரொம்ப சிரமத்தோட பேசியிருக்காங்க. ரொம்ப கவனமாக நீங்கள் கேட்டு உள்ளபடியே அங்கங்கே எங்கே கைதட்டணுமோ அப்படிலாம் கைதட்டி இந்த நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்தியிருக்கிறீங்க. அதனால முதல்ல உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். சும்மா வந்து உட்காரல, உள்ளபடி இதை கேட்கணும் ஆர்வத்தோடு நீங்கள் இருந்து ரெண்டு கட்சிக்குமே அப்போதைக்கு அப்போதைக்கு எங்கெங்கே கைதட்டணுமோ அங்கே தட்டியிருக்கிறீங்க. அது பாராட்டுக்குரியது. உள்ளபடியே சிரமம் யாருக்குத்தான் இருக்கு அப்படின்றத முடிவு கட்ட முடியாமல் நம்ம திணறோம் இல்லைங்களா? கொஞ்சம் யோசிக்கத்தான் வேண்டியிருக்கு. பெற்றோர்கள்ல நிறைய பிரிவுகள் இருக்கு. பல தலைமுறைகளாக படித்த பெற்றோர் இருக்காங்க இல்லைங்களா? சில தலைமுறைகளாகத்தான் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கிற பெற்றோர்கள், முதல் தலைமுறையாக படிக்கிற படித்து வந்திருக்கிற இல்லை படிக்காமல் இருக்கக்கூடிய பெற்றோர் இருக்காங்க. இவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் இப்ப படிக்க வர்றாங்க. முதல்ல அதை நீங்க கணக்கெடுத்துக்கிடணும். இந்த தலைமுறைகள் எத்தனை, ஒவ்வொருத்தருக்கும் பெற்றோர்கள்ல இத்தனை ஷேடுன்னு சொல்றாங்க பாருங்க, பிரிவு, அத்தனை பிரிவு இருக்கு. ரொம்ப வசதியான வீட்டு பிள்ளைகள், ரொம்ப ஏழ்மையான வீட்டு பிள்ளைகள், நடுத்தர வருமானம் உள்ள பிள்ளைகள். படிப்புல முதல் தலைமுறையா படிக்கிற பிள்ளைகள் இருக்கு, பல தலைமுறையாக வந்து வாழ்ந்திருக்க படிச்சிருக்கக்கூடிய வீட்டு பிள்ளைகள் இருக்கு, சில தலைமுறையாக படிச்சிருக்கிறது. அது தலைமுறை வந்து வருமான விஷயத்துல வேற. பெற்றோர்களே குணக்குறைபாடு உள்ளவங்க. சில ஆட்கள் ரொம்ப தகுதியான ஆட்கள் இருப்பாங்களே. ஆசிரியர் ரொம்ப முக்கியமானவர், அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்கணும், அதுதான் நம் மரபு அப்படி ஒரு பண்பாட்டோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களும் உண்டு. சில வீட்டில் அந்த வாத்தியான் சொல்லித்தர்றானாடா, சொல்லித்தர்றானா சொல்லு, அவனை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னா பையன் எப்படி இருப்பான்? அப்படியும் ஆட்கள் இருக்காங்க. எப்போ தலைமுறை இந்த பெற்றோர்கள்ல இத்தனை வேறுபாடு இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கங்க முதல்ல.
இவங்க வீட்டு பிள்ளைகள் தான் இங்கே வர்றாங்க. பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய பிள்ளைகள் இத்தனை வேறுபாடான இடங்கள்ல இருந்து வரக்கூடியவங்க. அந்த பெற்றோருக்கு என்ன சிரமம்ன்றதை முதல்ல நம்ம பார்ப்போம். வாத்தியார் சிரமம் இருக்கு, ஏன்னா முதல்ல அவங்க தானே வர்றாங்க. இந்த பெற்றோர்கள் தங்களுடைய வருமானத்துக்கு ஏற்றாற் போல பிள்ளைய பள்ளிக்கூடத்தை தேட வேண்டியிருக்கு. இருக்குங்களா? பையனை போய் சேர்க்கணும், பிள்ளைய போய் சேர்க்கணும். ஆனால் அங்கே நம்ம பிள்ளைய சேர்த்தா நம்மளால பணம் கட்ட முடியுமா? அவனுக்கு ஒரு கருத்து, அந்த அம்மாவுக்கு ஒரு கருத்து. வீட்டிலே ஒரு யுத்தம் நடக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் தான் சேர்க்கணும்னு இந்த அம்மா நிற்கிது. இவன் சொல்கிறான், சரிம்மா உன்னுடைய ஆசை நல்லது தான், ஆனால் விரலுக்கு ஏற்ற வீக்கு வேணும் தாயி, என் நிலைமை அவ்வளோ நல்லா இல்லை. நான் அது எனக்கு தெரியும், நான் இங்கே வந்து சிக்கிக்கிட்டேன்றது எனக்கு தெரியும். என் பிள்ளை நல்லா படிக்கணும். படிக்கலாம்ப்பா, படிக்கிற பிள்ளை எங்கேயும் படிப்பான். நானும் முனிசிபாலிட்டி ஸ்கூலில் படித்தவன் தானே, படிச்சுக்கலாம். அதுக்காக நம்ம வருமானத்தை பார்த்து செய்யணும்லப்பா. உன் வீட்டுக்குள்ளேயே ஒரு சண்டை நடக்குது, எந்த இடத்துல சேர்க்கறதுன்றது. வசதியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னா கட்டணம் கட்டி ஆகணுமா இல்லையா? அந்த கட்டணத்தை முதல்ல வேணா கட்டலாம், தொடர்ந்து கட்ட முடியுமா? அவன் யோசிக்கிறான். இந்த அம்மா என்ன யோசிக்குது? எதையாவது வித்தாவது என் பிள்ளைய படிக்க வைப்பேன். காரணம் என்ன? எதிர்த்த வீட்டுக்காரி அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறா வித்துடா பிள்ளைய. அப்போ பிரச்சனை எங்கே ஆரம்பிக்க? சிரமம். இங்கே வீட்டுக்குள்ள ஒரு சிரமம் இருக்கு. இங்கே வாத்தியாருக்கு அது கிடையாது. அவர் கடையை திறந்து வச்சு உட்கார்ந்துருக்காரு. வாத்தியாருக்கு ஒரு சிரமம் இல்லை அதுல. ஏன்னா அவர் நேரம் வர்றார். சிரமமெல்லாம் ஹெட்மாஸ்டருக்கு. ஏன்னா அவருக்கு தான் எல்லா டீச்சர்களையும் ஒரு பார்வை பார்த்து தலைமை ஆசிரியர் விளம்பரமெல்லாம் ஒழுங்காக பண்ணி பையங்க வந்து சேர்ற அட்மிஷன்ஸ் இருக்கு பாருங்க. இவர் தெரியாது, எல்லாம் திறந்து வச்சிருக்காரு. இது ஒரு கடை மாதிரி ஆயிடுச்சு. வரங்கு வாங்கக்கூடிய சரக்கு வாங்கக்கூடிய ஆட்கள் இந்த கடையில் வந்து சரக்கு வாங்கணும் இல்லையா? அப்போ இது கடை மாதிரி ஆயிடுச்சு. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, வரக்கூடிய ஆட்கள் நல்ல பள்ளிக்கூடமா இருக்குன்னு வைங்க. எனக்கு தெரியுங்க, எங்க பேச்சாளர்களே ஒருத்தர் அவர் பேரனை கூட்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு இடத்துல முதல் நாள் ராத்திரியே போய் படுத்துக்கிட்டார். எங்க? பள்ளிக்கூடத்து வாசல்ல.
முதல் நாள் ராத்திரி ஞாபகம் இருக்கா? எப்படியா போய் படுத்தேன்னு நான் கேட்டேன். ஏன்னா நம்ம நாலு பேர் தெரிஞ்சிருப்ப ஆளு இருப்பாங்களப்பா, நீ எப்படிப்பா படுத்தேன்னு. அண்ணே ஒரு கோணி சாக்கு மாதிரி திண்டை வச்சு தலைவோடு போட்டு முக்காடு போட்டு படுத்துக்கிட்டேனே நான். அதாவது பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்கறதுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை முடிவு கட்டியாச்சு. அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்கு வேற ஒன்றும் இல்லை, அட்மிஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கு. அதுக்கு பெற்றோர் வேற யார்கிட்டையும் இல்லை, அந்த பியூன் இருக்கார் பாருங்க உள்ளே, அவர் தான் இப்போ இயேசு கிறிஸ்துவாவே நிற்கிறார். அவரை பார்க்கும்போது அவர் ம் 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 எத்தனை அவமானம் ஐயா. என்னையெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க எங்கள் தகப்பனார் வரவே இல்லையா. எங்கள் அண்ணன் ஒருத்தர் தான் பிடிச்சு கொண்டு போய் போட அப்படின்னாரு. வாத்தியார் ஒரு பார்வை பார்த்துட்டு ஒரு பாட்டு பாடுறா அப்படின்னாரு. பாடுனேன். போடா ஒன்னாப்புக்கு போடான்னாரு. அது ஒரு காலம். இப்போ முடியுமா? அட்மிஷன் ஃபார்ம் வாங்குறது இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய தியேட்டரில் டிக்கெட் வாங்கின மாதிரி. இங்கே எப்படின்னு எனக்கு தெரியாது. சென்னையில் இந்த காட்சிகளை சில பள்ளிக்கூடத்தினுடைய ரோட்டு ஓரங்களை நீங்கள் பார்க்கலாம் அட்மிஷன் நேரத்தை. அப்படின்னா இந்த காலம் எப்படி இருக்கு? எங்கள் காலத்தில் எப்படி டீச்சர்கள் தெரு தெருவாக வருவாங்க பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அவங்க வர்றாங்கன்னு உடனே பிள்ளை படிக்க வர்றாங்க, பிள்ளை படிக்க வர்றாங்கன்னு உடனே நாங்கள் ஓடுற ஓட்டம் ஒரு செட்டு இருக்காங்க ஓடுறது. அப்புறம் பள்ளிக்கூடத்துக்குள்ள வாத்தியார்கள் சொல்லுவாங்க, போய் கூட்டிட்டு வாங்கடா பையனை அப்படின்னு. இவங்க போய் கூட்டிட்டு வருவாங்க. இப்போ அப்படியா? அப்படி இல்லை. இங்கே இது கடை பிரமாதமாக திறந்துருக்கு, வியாபாரம் ரெடியாக நிற்கிது, வருவார் வரட்டு தயார். வாத்தியார் ஒவ்வொரு வாத்தியாரும் அதுக்கு தகுதி பெற்றவர். தகுதி பெற்றார் பராத ஆளை வச்சிருப்பாரா நம்ம தலைமை ஆசிரியர்? ஆ, அது மட்டும் இல்லை, வாத்தியார் என்ன செய்ய வேண்டியிருக்கு இப்போ அவருக்கு இருக்க சிரமம். நோட்ஸ் ஆஃப் லெசன் இப்போ எழுத வைக்கிறாங்களா? எழுதுறீங்களா? நோட்ஸ் ஆஃப் லெசன் எழுதுறீங்களா? மாதம் மாதம் காட்டுறாங்களா? அதை வார வாரம் வார வாரம் நோட்ஸ் ஆஃப் லெசன் எழுதணும். எழுதி அதை முடிச்சிட்டதா இருக்கணும். அந்த வாரத்துக்குள்ள அந்த பாடத்தை அவர் முடிச்சிடணும். அது முடிக்கலைன்னு வச்சுக்கோங்க, அங்கே இடிக்கும். கொஸ்டின் வேற கேட்டுட்டான்னு வேற பாடத்துல இருந்து கேட்டுட்டான்னா பையன் சொல்லிடுவான் நடத்தலை.
நடத்தலை, எங்களுக்கு மார்க் போடுங்க. நடத்தாத பாடத்தில் கேள்வி கேட்டிருக்கீங்க, மார்க் போடுன்னா. அவர் உடனே ஹெட்மாஸ்டர் கூப்பிடுவார், நடத்தலையாம்ல அதை? சார் நான் ரெண்டு நாள் லீவில் போயிட்டேன் சார். நீ லீவில் போயிருக்கலாமையா, இவன் போகலையா, கேள்வி வந்துருச்சையா. அப்போது சிலபஸை முடிக்கிறது முடிக்காததுன்ற விஷயத்தில் வாத்தியாருக்கு சிரமம். சிரமம் இருக்குல்ல, அது அவருக்கு சிரமமா? தப்பு தானே. அந்த பாடத்தை அவர் நடத்தாமல் முடி விட்டுட்டது தப்பு தானே. அவர் அதுக்குத்தானே காசு வாங்குறாரு. சம்பளம் வாங்குறது எதுக்கு? பையன் சொல்றான்ல, நீங்க வாங்கிக்கிட்டு இங்கே வந்திருக்கீங்க, நாங்கள் கொடுத்துட்டு இங்கே வந்திருக்கிறோம். அவன் அதுக்கு மேலே தத்துவம் பேசுகிறான். அப்படி பெயர்களை வச்சுக்கிட்டு நம்ம பாடம் நடத்த வேண்டியிருக்கு. அப்படின்னா ஆசிரியர் பாடத்தை படிச்சுட்டு வர வேண்டியிருக்கு. அதுதான் அவருக்கு சிரமம். அதை சிரமம்னு நம்ம ஏற்றுக்கிட முடியுமா? வாத்தியார் பாடம் நடத்தணுன்றது கண்டிப்பு. அவர் நடத்தலை அப்படின்னா அது ஒரு குற்றம். அதை குற்றம்னு சொல்ல முடியாது. பிரச்சனை என்ன, அதுக்கு மேலே என்ன வந்ததுன்னா பெற்றோருக்கு ஒரு நெருக்கடி. வாத்தியார் எந்த வகுப்பு நடத்துகிறாரோ அந்த வகுப்புக்குரிய பகு பா புத்தகங்களை பூரா தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. இப்போ என்னைய பொறுத்த மட்டும் வச்சுங்க, நானும் வாத்தியார் தானே இருந்தேன். சிலபஸ் அடிக்கடி மாறிடுது. நாம் படித்த பாடம் கணக்கெல்லாம் இப்போ கணக்கு இருக்குது பார்த்தீங்களா? கணக்கை இப்போ என் பேரன் வந்து அவன் வகுப்பு அவன் வந்து ஃபஸ்ட் ஃபார்ம் செகண்ட் ஃபார்ம் தான் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து தாத்தா இந்த கணக்கு போடு அப்படின்னா ஒரு பார்வோடி பார்க்குறேன். பார்த்துட்டு இது என்னடா கணக்கு அப்படின்றேன். கணக்கு தாத்தா போடுனா உள்ளபடி சொல்கிறது சத்தியமாக இப்போ நான் தேர்வில் போய் உட்கார்ந்தேன்னா ஃபெயில் ஆயிடுவேன், ஃபெயில் ஆயிடுவேன்யா, அதான் உண்மை. ஏன் வளர்ந்துருக்கு கல்வி என்பது நேற்றைய கல்வி இல்லை, இன்றைக்கு அந்த கல்வி. இப்போ நாங்கள் படித்த கல்வியெல்லாம் ஒரு கிளார்க்குக்கான கல்வி, ஒரு எழுத்தர் ஒரு ஆசிரியர் அவ்வளோதான் ஆக முடியும். ஆனால் இன்றைக்கு ஆகுகிற கல்வியெல்லாம் ஒரு மருத்துவர் ஆகிறது, ஒரு பொறியியலாளர் இருக்கிறதுக்கு, ஒரு சட்ட நிபுணன் ஆகிறதுக்கு, என்னென்ன துறைகள் துறைதோறும் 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 தமிழ் வளருவது மாதிரி அறிவு வளர்ந்திருக்கு. அந்த வளர்ச்சிக்கு ஏற்றால் போல இந்த பையனை உருவாக்க வேண்டியிருக்கு. அவ்வளவு ஞானம் ஆசிரியர் படிச்சு வச்சிருக்காரு. எனக்கு தெரியாது, ஆனால் நான் என் பிள்ளைய கொண்டாந்து இங்கே சேர்த்துருக்கேன்.
யாரை நம்பி? அந்த பள்ளிக்கூடத்தை நம்பி. யாரை நம்பி? அந்த ஆசிரியரை நம்பி. அவரே அழுதாருன்னா எனக்கு சிரமமாக இருக்குன்னா, அப்போ சிரமமாக இருந்தால் போயிடணும்ல. என்னங்க என்ன சிரமம்னு சொல்லணும்ல. என்ன சிரமம்னா சிரமம் என்ன, வேற என்ன? முதல்ல ஆசிரியர்களுக்குள்ளேயே சில சிரமம் இருக்கும். நல்ல வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர் இருப்பார், பிரமாதமாக நடத்துவார். பையன் ஒரே வாரத்தில் சொல்லிடுவான் அப்படின்னுவான். சில வகுப்பு போகும்போது சொல்லுவான், அந்த வாத்தியாரடா ஏண்டாண்ணா முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, ஏண்டாண்ணா கொன்னுட்டான் கொன்னுட்டான்டா. ஏன் ஒரு தலைமுறை தலைமுறையாக சொல்லிட்டு போவாங்க, பயங்கரே சொல்லிடுவாங்க, ஏய் சி செக்ஷனுக்கு போயிடாத, சி செக்ஷனுக்கு மட்டும் மறந்து போயிடாத. தலைமை ஆசிரியர்கிட்ட வந்துடுவாங்க த த பெற்றோர், ஐயா ஏ செக்ஷனில் போடுங்க நம்ம பையல. அவர் எத்தனை வேலையா நான் ஏ செக்ஷனில் போட முடியும்? ஏ செக்ஷனில் இத்தனை பேர் தாங்க போட முடியும். பார்க்குறேங்க பார்க்குறேங்க பையன் மைய மார்க்கை பார்த்தா அவன் இ செக்ஷனுக்கு கூட தகுதி இல்லை. இ செக்ஷனுக்கு தகுதி இல்லாதால் ஏ செக்ஷனுக்கு போடணும்னு அவர் சொல்றாரு. இவர் எப்படி எத்தனை பேருக்கு போட முடியும் இவர்? அதில் திடீர்னு வந்து நிற்கிறார் ஒரு ஆள், கவுன்சிலர். சார் பையன் நான் பையன் சரிங்க என்ன வேணும் பார்த்து போடுங்க பார்த்து போடுங்கன்னா சரிதான் சார், அவன் தான் சார் நாளைக்கு வரப்போகிறான் இந்த ஏரியாவுக்கு. இவர் எப்படி யோசிக்கிறார், வரப்போகிறான்னாங்க, அவன் எம்எல்ஏ ஆக போகிறான் சார், அவனை ரெடி பண்ணிக்கிட்டுங்க, நாங்கள் போட்டு விடுங்க சார் போட்டு விடுங்க சார். அவரை இவர் சமாளிக்கணும். சில பேர் வாத்தியார் வீதியில் போகும்போதே ஒரு பெற்றோர், ஓ நம்ம பையனுக்கு நீ பாடம் எடுக்கிறீங்களா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஆ சார் சார் கொஞ்சம் நெட்டையாக குட்டியாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி சில ஆட்களுக்கு பெற்றோர் இருக்காங்கல்ல, சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்கு. இவர் போய் சரியா நின்று பேச முடியாது அவங்ககிட்ட.
அப்போ ஆசிரியருடைய நெருக்கடி என்ன இருக்குன்னா, அவருடைய பாடத்தை கண்டிப்பாக படிச்சாகணும். அது மட்டும் நோட்ஸ் ஆஃப் லெசன் எழுதி ஆகணும். இருக்கிற சிலபஸ் படி இந்த பாருங்களேன், ப்ராஜெக்ட் கொடுத்து விடுறாங்க. ப்ராஜெக்ட் கொடுக்கணும்னு சொல்லி சிலபஸில் இருக்கு, சட்டம் சொல்லுது. கொடுத்தா நீங்கள் என்ன சொல்றீங்க? ஏன் நம்ம காலத்தில் இந்த ப்ராஜெக்டை பற்றிலாம் இப்போ எங்களுக்கெல்லாம் ப்ராஜெக்டே கிடையாது. அங்கே பாட்டுக்கு போக உட்காருவோம், வெறுமனே ஒரு சிலேட்டு இல்லாட்டி ஒரு நோட்டு, ஒரு புஸ்தகம், பேனா, பென்சில், முடிஞ்சு போச்சு. இப்போ எத்தனை கருவிகள் இருக்கா? லேப்டாப்புன்றான், இல்லை கையில் ஒரு செல்லை வேற வச்சுக்கிறான். இங்கே மேலில் போட்டு பெரிய போர்டு போட்டு அதில் ஓடிக்கிட்டு இருக்கு படம். அதில் அவங்க அதை சொல்கிறாங்க, இதை சொல்கிறாங்க, என்னென்னமோ போட்டு எழுதி சிலபஸ் மட்டும் இல்லை, பெரிய பெரிய மேப்புகளை போட்டுக்கிட்டு பாடம் நடத்துகிறாங்க. விதவிதமான வாத்தியார் வர்றாரு. வாத்தியார்லேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. ஒரு வாத்தியார் ரொம்ப குழஞ்சி பேசுறாரு. ஒரு வாத்தியார் இப்படி பார்த்தோன்னே அப்படின்றாரு. இவன் பையன் வரும்போதே சொல்றான், அடு அடுத்த பீரியடு அடுத்த பீரியடுயா சித்திரவதம். அந்த வாத்தியார் வரும்போதே இங்க இருக்கிற சில வாத்தியங்கள்ல எங்க காலத்துல இல்லாங்க வாத்தியாரா வந்து கிட்டத்தட்ட நின்னாருன்னா இங்கே பிடிப்பார். இந்த இடத்த தொட்டுட்டாருனாக்கும் செத்தா அப்படியே ஏறும். சேஷாத்திரின்னு ஒரு வாத்தியார் கணக்கு அவர் சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னா அவ்வளோதான், அத்தனையா மனசுல ஏறிடும். கிடு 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 கிடுன்னு சொல்லி தருவார். ஆனா அடிச்சார்னா அடி கிடையாது, கொட்டுத்தான். சண்டாள மனுஷன் இந்த ரெண்டு விரல இப்படி வச்சிருப்பார். பிடிச்சி இப்படி ஒரு கொட்டு கொட்டினார்னாக்கும் விஷம் இறங்குற மாதிரி இறங்கும் விஷம். இப்போ தொட முடியுமா? பிள்ளைகளை தொட முடியுமா? பெற்றோரே தொட முடியலையா அமெரிக்காவில்? அவன் என்ன நம்பர் போடுறாங்க போன்னு? நூற்றி நைன் நைன் லெவன். அதுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. இங்கே ஒரு அரக்கன் இருக்கு, யார தகப்பன் தாயை பற்றி ஒரு அரக்கன் என்ன அடிக்கிறா, நீ வந்து காப்பாத்துன்னு போலீஸ்காரருக்கு. அப்ப எப்படி ஆகும்? பெற்றோருக்கே அந்த கூத்துனா அந்த காலம் அங்க வந்து அங்க இருக்கிற வாத்தியாருக்கு நிலைமை எப்படி இருக்கும்? அவங்க சமாளிக்கிறாங்க.
அந்த வாத்தியாருக்குன்னு சொல்லித்தானே தர்றாங்க. அப்போ அங்கே வாத்தியாருக்க ரொம்ப சந்தோஷமாக சொல்லித் தர்றாங்க. அதை விட இன்னொரு பெரிய அங்கே ஒரு அங்கே ஒரு என்ன வந்துச்சுன்னா, ரொம்ப நல்ல ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பள்ளிக்கூடம் ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சுனாக்கும் அந்த சுற்று வட்டாரத்துடைய நிலத்தினுடைய விலையை ஏறிடுதான், விலை ஏறிடுது. ஏன் அவ்வளோ பேர் இங்கே ஓடிடுறான். ஏன் நம்ம பிள்ளை நல்ல பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்கணும், நான் வெளியூர் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னு. நம்ம ஊரில் இப்படி அப்படி இல்லாமல் பார்க்குறாங்க இல்லை. அது காரணம் வருமானங்கள் நமக்கு இன்னும் பத்தலை, இந்த வித்தியாசமான ஷேடில் இருக்கிறதுனால. ஒரு பக்கத்தில் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் விளக்கும் விளங்கக்கூடிய பையன் என்ன படிக்கிறான்றதே தெரியாத பெற்றோர். எப்படி நான் தெரிஞ்சுக்கிட முடியும்? நான் தான் முதல்ல சொன்னேனே, தெரிஞ்சுக்க முடியல. ஆனால் கனவுகளை சுமந்து கொண்டிருக்கிற பெற்றோர் காசை கொண்டாந்து கொட்டிட்டு வாத்தியார்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு வணக்கம் போட்டு, எப்படியாவது என் பிள்ளைய கரையேற்றுங்க சார் அப்படின்னு அவர் இதை பள்ளிக்கூடத்தை பற்றி ஒரு பெரிய நம்பிக்கையோடு கொண்டு வந்திருக்கக்கூடிய பெற்றோர். ஆசிரியர் தெய்வம், அவர்தான் சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டியவர். ஒருவேளை சிரமம் இருக்குமானால் அந்த சிரமத்தை எப்படி தீர்ப்பது என்று அவருக்கே தெரியவில்லை என்றால் பெற்றோருக்கு எப்படி தெரியும்? யோசிங்க. ஆனால் யோசிச்சு பார்க்கும்போது உள்ளபடியேங்க ஆசிரியருடைய பணி இருக்கே, மிகச்சிறந்த ஆசிரியர்களுக்கு அதுதான் சொர்க்கம். மிகச்சிறந்த ஆசிரியர்கள், நல்லா படித்தவங்க, நாளும் படித்து கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கு பிள்ளைகளை எப்படி அவர்களை கையாளுவது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஆசிரியர்களுக்காக பாருங்க. அவங்களுக்கு அவன் பின்னாடி பலாப்பழத்தில் ஈ மொக்கிற மாதிரி பையன் பின்னாடியே தெரிவான். அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. அப்படி தெரியும் போதே அந்த ஆசிரியரை பற்றி பத்து ஆசிரியர் பேர் வத்தி வச்சிருவான் மேலிடத்துல. சார், அந்த ஆசிரியர் டியூஷன் எடுக்கிறதாக கேள்வி, நம்ம பள்ளிக்கூடத்தில் அவ்வளவு சரியில்லை, மார்க்கு கொஞ்சம் கூடயே போடுறாராம். இந்த வத்தி வைக்கிற ஆசிரியர்களும் உண்டு. அதுக்கு பேர் வத்தி பெட்டின்னு வச்சிருப்பாங்க பயில. யோசித்து பாருங்களேன். இது அங்கே ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய சிரமம் இருக்கு பாருங்க. அந்த சிரமத்தை நான் சிரமம் என்று சொல்லவே மாட்டேன். உள்ளபடியே கனவுகளை சுமந்து கொண்டிருக்கிற தகப்பன் தாய், தன் பிள்ளையினுடைய எதிர்காலத்தை பற்றி நாளும் நினைத்து கொண்டிருக்கிற தகப்பன் தாய். ஆனால் வளர்ந்து வந்த பிற்பாடு அந்த தகப்பனையும் தாயையும் திரும்பி பார்க்காத பிள்ளைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்.
இன்றைய சமூகத்தில் நீங்கள் நேற்றைய சமூகம் கல்வி சூழல் தாயும் தகப்பனையும் திரும்பி பார்த்து தெய்வங்களாக நினைத்த காலம் ஒரு காலம். ஆனால் இன்றைக்கு கல்வி சமூகம், இன்றைய கல்வி சூழலை, கவிதா பேசினாங்களே, அதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்கு. நாம் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறோம். எந்திர மனிதர்களை கற்றுக் கொடுத்து விட்டோம், மானுடத்தை கற்றுக் கொடுக்கவில்லை. இன்றைய கல்வி சூழல் மனிதர்கள் கற்றுக்கொண்டு வெளியே போன பிற்பாடு பெற்றோர்களையும் பெரியவர்களையும் மதிக்க முடியவில்லை என்று சொன்னால் அது கல்வியாகுமா? அவர்கள் காசையே துதிக்கிறவர்களாக, துதிபாடுகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை உருவாக்குகிற இந்த கல்வி சூழலில் சிரமம் என்பது ஆசிரியரை விட பெற்றோருக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. அவர்கள் நிலைதான் மிக கடினமான நிலை என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.